V V National Plastic Chairs, உடலுக்கு ரெஸ்ட், சேருக்கு பெஸ்ட்.
யார் அதுலேருந்து ஃப்ரெண்டு பானுங்க, ஸ்கூல்லேருந்து ஃப்ரெண்டு. அவன் எங்கே போகிறானோ இவனும் போவான், சேருவான். அவன் என்ன பண்ணாயேன்னு தெரில, பண்ணான்னு தெரிலப்பா. ஆனால் அவன் தான் காரணம்னு எழுதி வச்சுக்கிறான்ப்பா. அவன் பேர் நிஷாந்த். அவன் தான் காரணம். ஆறு வருஷமாக என்னை டார்ச்சர் பண்ணுகிறான். பையன் ஒரு பையன் வந்து கூப்பிட்டான், அவன் ஃப்ரெண்டு. எழுப்பி விட்டேன், என்னம்மா யாரும்மா யாரும்மாண்ணா, அப்பா யாரும் பசங்க வந்துக்குதுப்பான்னு. எழுந்தானே அதான் பார்த்தேன்ப்பா நான். இங்கே வந்து அது போல் மேலே தூக்கி போட்டுனுக்குறான்ப்பா. பார்க்க வாட்டா நைட்டெல்லாம் தூங்கலையேப்பா. என் பிள்ளைய தேடுறேன்னப்பா நான். என் பிள்ளைய தேடி கிடக்குறேன்ப்பா நான். என் பிள்ளைய தேடுறேனப்பா, கிடைக்கலையேப்பா.
என்னை பார்க்காத இருக்க மாட்டான்பா. கால் வேறு ஆப்ரேஷன்ப்பா எனக்கு. என்னை பார்க்காத இருக்க மாட்டான்பா. அவன் எதுக்கு பண்ணான்னு தெரிலப்பா. நேற்று பார்க்கலப்பா நான் அவனை.
ஒரு பொம்பளை பொண்ணுக்கிட்ட பேசுனா கூட கேட்கலாம், ஏன் பேசுகிற கொள்கிற, சரி ஆம்பளை பையன் தானே, நல்ல பையன் தானே, படிக்கிற பையன், சரி ஃப்ரெண்டுன்றானே. ஆனால் இந்த மாதிரி பிரச்சனைன்னு எங்களுக்கு தெரியாது. அவன் டார்ச்சர் கொடுத்துன்னு இருக்கான் ஆறு வருஷமாக.
சொல்லியிருந்தா கூட நாங்கள் தீர்த்து வச்சுருப்போம்ப்பா. சொல்லலையேப்பா அவன், சொல்லலையே. மூடி வச்சு கை தறுத்துட்டு போயிட்டானப்பா எங்களை. பெற்றவங்கள பார்க்கலையேப்பா அவன். யார் அதுலேருந்து ஃப்ரெண்டு பானுங்க, ஸ்கூல்லேருந்து ஃப்ரெண்டு. அவன் எங்கே போகிறானோ இவனும் போவான், சேருவான். ரயில்வே ஹாஸ்பிட்டலில் ரயில்வே ஸ்கூலில் சேர்த்தோம். அங்கே போய் இவனும் போய் சேர்ந்தாங்க. திருப்பி லைலா காலேஜுக்கு போனான் அவன். இவனும் லைலா காலேஜில் போய் சேர்ந்துட்டான். அவன் என்ன பண்ணாயேன்னு தெரில, பண்ணான்னு தெரிலப்பா. ஒரு மாதிரி இருப்பான். ஆனால் எப்போனா கேட்பான் கொள்வானான்னு ஜாலியாகவும் இருப்பான், ஒரு மாதிரியும் இருப்பான். ஃபோன் வந்தால் ஒரு மாதிரி ஆகிடுவான். யாருக்கெல்லாம் சரியாக பேசுறது கிடையாது. ஒரு மாதிரி இருந்தான்ப்பா அவன். இருந்துட்டு நேற்று இங்கே ஏழு மணிக்கு எழுப்புனா எழுந்தான் பையன். ஒரு பையன் வந்து கூப்பிட்டான், அவன் ஃப்ரெண்டு. கூப்பிட்டதுக்கு, பிள்ளை ஆண்டி பரீட்சை படிக்கணும் அப்படின்னு சொல்ல எழுப்பி அனுப்பிச்சேன் நான். எழுப்பி விட்டேன், என்னம்மா யாரும்மா யாரும்மாண்ணா, அப்பா யாரும் பசங்க வந்துக்குதுப்பான்னு. எழுந்தான், நான் தான் பார்த்தேன்ப்பா நான். இங்கே வந்து அது போல் மேலே தூக்கி போட்டுனுக்குறான்ப்பா. ஆனால் அவன் தான் காரணம்னு எழுதி வச்சுக்கிறான்ப்பா. அவன் பேர் நிஷாந்த். அவன் தான் காரணம். ஆறு வருஷமாக என்னை டார்ச்சர் பண்ணுகிறான். என் புள்ள பசங்களுக்கெல்லாம் கூட தெரியும் அந்த விஷயம்.
எங்கள் பேரன்தான்ப்பா.
ஆ.
அவன் என்னென்ன கூட ஒன்றும் சொல்லலையப்பா.
ஆ.
நான் கேட்பேன், அப்போ கூட சொல்லலைப்பா.
ஆ.
எதுவுமே சொல்லலைப்பா. சொல்லியிருந்தாலும் நாங்கள் உஷாராக இருந்துட்டு இருப்போம்.
உங்ககிட்ட ரொம்ப பாசமா இருப்பானா?
ஆமாப்பா ஆமாப்பா.
ம்.
என்னை பார்க்காத இருக்க மாட்டான்பா. கால் வேறு ஆப்ரேஷன்ப்பா எனக்கு.
ம். ஆ.
என்னை பார்க்காத இருக்க மாட்டான்பா.
ஆ.
அவன் எதுக்கு பண்ணான்னு தெரிலப்பா. நேற்று பார்க்கலப்பா நான் அவனை.
ஆ.
டெய்லியும் எனக்கு காலேஜில் வந்தால் என்னை பார்த்துட்டு தான் வருவான் வந்து.
ஆ.
நேற்று பார்க்கவே இல்லை அவனை நான்.
ஆ.
எதுக்கு பண்ணான்னு தெரிலப்பா.
ம்.
அவன் எதுக்கு பயந்துன்னு இருந்தானா எப்படி என்னான்னு ஒன்றும் புரியல.
ஆ. ஆ.
ஏன் எங்களாண்ட சொல்லியிருந்தா நாங்கள் எச்சரிக்கா அவனை கூப்பிட்டு கண்டிச்சு எதுனா பண்ணி விட்டு இருப்போம்பா.
ஆ. ஆ.
அவன் கூட சேராத அளவுக்கு.
ம்.
பார்க்க வாட்டா நைட்டெல்லாம் தூங்கலையேப்பா. என் பிள்ளைய தேடுறேன்னப்பா நான். என் பிள்ளைய தேடி கிடக்குறேன்ப்பா நான். என் பிள்ளைய தேடுறேனப்பா, கிடைக்கலையேப்பா.
ஏன்னா எனக்கு பொருள் கேட்டால் கூட கழட்டி கொடுத்துட்டு வந்துடும்ப்பா.
எப்பா செம
எது கேட்டாலும் யார் கேட்டாலும் கட்டி கொடுத்துட்டு வந்துடுறோம். எங்கன்னு கேட்டால் பையன் வச்சுன்னு வாட்ச் கேட்டாலும் கொடுத்துட்டு வந்துடுறோம்.
சாமையா
நைட் செட்டு கேட்டாலும் கொடுத்துட்டு வந்துடுறோம்.
எது இருந்தாலும் குடுத்துட்டு வந்துடுவான்ப்பா.
சட்டையை கட்டி கொடுத்துட்டு வந்துடுறோம்.
அது எவ்வளோ ஆகுது அதெல்லாம் பார்க்க மாட்டான்.
பேகு கொடுத்துட்டு வந்துடுவான்.
யார் ஃப்ரெண்டு யார் என்ன கேட்டாலும் கொடுத்துட்டு வந்துடுவான்.
ஏதோ ஒரு பையன் தெருவில் போகிற பையன் காசு கேட்டு அதை எடுத்துன்னு வந்து வீட்டில் சாப்பாடு போட்டு அனுப்பிச்சிடுப்பா. அது
சொல்ல அவன் சொல்லலை. நாங்கள் கேட்போம், சொல்லுவோம், கேட்போம், சொல்ல மாட்டான்.
சொல்லலை.
என்னப்பா ஒரு மாதிரி இதுன்னா தெரியாது, ஒன்றும் இல்லைம்மா, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா அப்படின்னா.
ம்.
காலேஜ் போவான், வருவான், சாப்பிடுவான், வீட்டில் எல்லாமே நல்லா தான் பண்ணுவான்.
செகண்ட் இயர் படிக்கிறான்.
ஆ.
பத்தொம்போது வயசு ஆகுது.
எப்படி அந்த பையன் இங்க அடிக்கடி வீட்டுக்கெல்லாம் வருவானா?
வீட்டுக்கு முதல்ல வருவான்,
வருவான்ப்பா, வருவான். இப்போ
ஆ.
வீட்டுக்கெல்லாம் வருவான், கூட சர்ச்சுக்கெல்லாம் போவான்.
வர்றது கிடையாது.
ஆ.
எங்களுக்கு அந்த சரின்னு படல, கண்டித்தோம். ஒரு பையன் ஒரு ரூம்ட்டு அவனை வராதப்பா வீட்டுக்கெல்லாம் வராதன்னு கண்டித்தோம்.
ஆ.
அதுலேருந்து அவன் தெரியாமல் பார்ப்பானுங்க போல இது, கொள்வானுங்க போல இது.
ம்.
சரி நம்ம பிள்ளைய ரொம்ப கண்டிக்கக்கூடாது, இந்த மாதிரி எதனா தவறான முடிவு எடுத்துகிட்டு போகுது அப்படின்னு எதை கேட்கல ஒன்று.
ம்.
நான் ஏன் ஒரு பொம்பளை பொண்ணுக்கிட்ட பேசுனா கூட கேட்கலாம், ஏன் பேசுகிற கொள்கிற, இல்லை நல்லா கெட்ட பசங்களாக இருந்தால் கூட கூடலாம், ஏன் அந்த பையன் கூட கூடுறேன்னு.
ம்.
சரி ஆம்பளை பையன் தானே, நல்ல பையன் தானே, அவனும் கிறிஸ்டின் பையன்தான், படிக்கிற பையன், சரி ஃப்ரெண்டுன்றானே, ஸ்கூல் கூட படித்த பையன், சரி என்ன இதை கேட்குறது இருந்தால் விட்டோம்.
ம். ம். ம்.
ஆனால் இந்த மாதிரி பிரச்சனைன்னு எங்களுக்கு தெரியாது. அவன் டார்ச்சர் கொடுத்துன்னு இருக்கான் ஆறு வருஷமா அப்படின்னு எங்களுக்கு தெரியாது. லெட்டரில் அப்படி தான் எழுதியிருக்கான் எங்கள் பையன், அப்படி தான் எழுதியிருக்கான்.
ஆனா உங்களுக்கு ஆ.
ஆமாம் மன்னிச்சிடுங்கோ, சாரி, எல்லாம் மன்னிச்சிடுங்க.
ஆ. ம்.
நான் சொல்லுவேனப்பா, என்னப்பா ஒரு மாறிக்கிற, எந்த கஷ்டமாக இருந்தாலும் சொல்கிறா, எதுனா பண்ண போகிற.
ம். ம். ம்.
ஐயோ நான் என்ன முட்டாள் ஆயா, நான் நான் என்ன காலேஜில் படிக்கிறேன், நான் ஏன் பண்ணுறேன், எனக்கு என்ன ஆயா கஷ்டம் நான் பண்ணோம்.
ம். ம். ம்.
ஆனால் ஒரு நேரம் நல்லா இருப்பான், ஒரு நேரம் அது என்ன தான் பண்ணுவான். அவன் கூட கூடாதடானா கூட தெரியாத போய் பேசுவான்.
ஆ.
இங்கே தெத்தி அனுப்பிச்சிட்டோம், இங்கே வருவான்.
ஆ.
அவனை பா நான் சொ இங்கே வராதடா, உன் கூட சேர்ந்தான் அவன் கெட்டு போயிட்டான், நீ இங்கே வராத.
ம். ம்.
ஒரு நேரம் நல்லா இருக்கிறான், ஒரு நேரம் என்னடா அவனை டார்ச்சர் வராத, நாளைலேருந்து இங்கே வரத்தில்லை.
ஆ.
எங்கன்னா வழியில் வந்து நின்று இட்டுன்னு போகிறது அவனை, இட்டுன்னு போய் காலேஜுக்கு இட்டுன்னு போகிறது பிறகுத.
ம். ம்.
அவன் எங்கே படித்தானோ அங்கே போனான். அவன் கூட டான் பாஸில் பத்தாவது வரலாம் அங்கே படித்தான்.
ஆ. ஆ. சின்ன வயசுலேருந்தே ஃப்ரெண்டா?
அதான் ஆமாம், எல்கேஜி யூகேஜிலேருந்து அங்கே தான் படித்தானுங்கோ டான் பாஸில்.
ஆ. ஆ.
அங்கே பத்தாவது வரலும் தான். பதினொன்று பன்னெண்டாவது ரயில் ஹாஸ்பிட்டலில் சே ரயில்வே ஸ்கூலில் சேர்ந்தான்.
ம்.
அவனும் போய் ரயில்வே ஸ்கூலில் சேர்ந்துட்டான்.
ம்.
இப்போ காலேஜ் அங்கே தான் போய் சேர்ந்தான், இவனும் போய் சேர்ந்துட்டான்.
ஆ.
மூ பன்னெண்டாவது முடிச்சும் காலேஜும் அங்கே தான் போய் சேர்ந்துக்கிறானுங்க.
எல்லாம் ஒண்ணா தான் சேர்ந்துருக்குறானுங்களே.
ஆமாம், சின்னதுலேருந்து ஒன்றா தான் படித்தானுங்க.
ஆ. ம்.
என்ன தெரியலையப்பா எங்களுக்கு, எங்களால்.
முன்னாடியே தெரிஞ்சிருந்தா ஏதாவது.
ஆமாம்ப்பா, விட்டு இருக்க மாட்டோம்ப்பா, எவ்வளோ பெரிய புள்ளையாச்சப்பா.
ம்.
எப்பா என்ன பண்ண சொல்கிற? நான் ஒண்டா கிண்டா அனுப்பலை, வெளியே விடல, பசங்க கூட பசங்க கூட யார் கூடயும் சேரல. இந்த ஒரு பையன்தாம்மா அவனுக்கு சிநேகிதம், வேறு எந்த பசங்களும் கிடையாது.
ம். ம்.
நான் இப்படி பண்ணேன்னு எங்களுக்கு என்னப்பா தெரியும்? ஏதோ ஒரு ஃப்ரெண்டு பழகுறான்னு பார்த்தோம்.
ம்.
இப்போ கூட அது மனம் திறந்து என்ன சொல்லுது, என் புள்ளையே போயிட்டான், அவனை என்ன பண்ண போகிறோம், நான் பண்ணி என்ன ஆக போகுது, என் புள்ள வரப்போகிறானா?
ம்.
நானும் அதான் யோசிக்கிறேன், குழந்த வரவே போகிறான்பா, அவனை என்ன பண்ணி நம்ம என்ன பண்ண போகிறோம்?
ம். ம். ம்.
ஆ அவன் வந்து இன்னொருத்தர் யாரும் இந்த மாதிரி பண்ணக்கூடாது.
அதான்.
நடவடிக்கை எடுக்கணும்.
ஆமாம், இன்னொருத்தரை வந்து அந்த மாதிரி பண்ணக்கூடாது.
ம்.
இன்னொரு குடும்பத்தில் இருக்கிற பையனை அந்த மாதிரி கெடுக்கக்கூடாது.
விட்டுட்டோமாப்பா நாங்கள். சொல்லியிருந்தா கூட நாங்கள் தீர்த்து வச்சுருப்போம்ப்பா.
ம்.
சொல்லலையேப்பா அவன், சொல்லலையே. மூடி வச்சு கை தறுத்துட்டு போயிட்டானப்பா எங்களை. கை தறுத்துட்டு போயிட்டானே, துரோகம் பண்ணிட்டு போயிட்டான்ப்பா. எவனுக்கோசம் உயிரை விட்டுக்கிறான்ப்பா.
ம்.
பெற்றவங்கள பார்க்கலையேப்பா அவன். பெற்று வளர்த்து இவ்வளோ பெரிய பிள்ளையாக்கி எவ்வளோ கஷ்டத்தில் படிக்க வைக்கிறான்ப்பா. அதுங்களை லைலா காலேஜில் படிக்கிறான்ப்பா.
நல்லா படிக்கும்பா. சின்னதுலேயே எல்கேஜி யூகேஜிலே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வரேன்ப்பா. ஃபஸ்ட்டு வந்தது அது. என்னன்னு நம்மளுக்கு தெரியலப்பா.
ம்.
ஏதோ டார்ச்சருன்னு லெட்டரில் இருக்குது. என்ன டார்ச்சருன்னு நம்மளுக்கு தெரியாது அதெல்லாம்.
ம். போலீஸில் கம்ப்ளைண்ட்லாம் கொடுத்தீங்களாம்மா?
போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்ணோம்.
ஆ.
நேற்றுலாம் உட்கார வச்சுருந்தாங்க, விட்டுட்டாங்களாம் நேற்று.
ம். ஆ, இது என்ன அர்த்தம்?
என்ன தெரியலையே, அதான் புரியலையேப்பா.
ஆ.
எங்களுக்கே தெரியாது. எங்கள் புள்ள வந்தது வந்து இங்கே தான் இருக்கான்னு எப்படி அவன் வந்து கரெக்டாக அவன் டாப்பால் வந்து
ஆ. ஆ.
கரெக்டாக கதவு திறந்துக்கிறான்ப்பா.
திறந்தான்? அவனுக்கு எப்படி தெரியும் இங்கே தான் வந்து இருக்கான்னு? அவன் யார் வந்து டாப்பால் திறக்கிறதுக்கு?
ஆ.
உனக்கு டவுட்டாக இருக்கா எங்ககிட்ட வந்து சொல்லணும், இந்த மாதிரி காணோன்னு சொல்லி.
ஆமாம்.
இங்கே வந்து கரெக்டாக ஜன்னலில் திறந்து டாப்பால் திறந்து உள்ளே கயிறு அறுத்து அவன் யார் வந்து பார்க்கறதுக்கு?
யார் பண்ணது? யார்?
அவன் தான் அவன் தான் வந்திருக்கான்.
அந்த பையனே வந்திருக்கான்.
அவனே வந்திருக்கான் அவனே வந்திருக்கான்.
ஆ.
டவுட்டாக இருக்கு எங்களாண்ட சொல்லலை. எங்களுக்கு ஃபோன் பண்ணியிருக்கான். என் ஃபோன் வந்து எங்கள் பையன் எடுத்துன்னு வந்திருந்தான்.
ஆ.
அவன் ஃபோன் சுவிட்ச் ஆஃபில் இருக்குது முந்தா நேரத்துலேருந்து.
ஆ.
என் ஃபோன் எடுத்துன்னு வந்திருக்கான் இங்கே. என் ஃபோனுக்கு ஃபோன் பண்ணேன், அவங்க அண்ணன் ஃபோனுக்கு ஃபோன் பண்ணேன்றான் அவன். இப்போ அவனுக்கு தெரிஞ்சிருக்குல்ல இவன் இந்த மாதிரி பண்ண போகிறேன்னு.
தெரிஞ்சிருக்கு, அந்த பையனுக்கு ஏதோ சண்டை நடந்திருக்கு அப்போ.
ஆ தெரிஞ்சிருக்குல்ல இவன் இந்த மாதிரி பண்ண போகிறான்னு.
ஆ.
அதனால தான் நான் எனக்கு என் பையனுக்கெல்லாம் ஃபோன் பண்ணியிருக்கான். எங்கள் பெரிய பையனுக்கெல்லாம் எதுக்கு ஃபோன் பண்ணியிருக்கான்?
ஆ.
எதுக்கு இவன் இங்கே இருக்கான்னு தெரியும். இங்கே இல்லை, அவங்க இங்கே இல்லவே இல்லை. எங்கள் வீட்டுக்காரர் இறந்துட்டார், நாலு மாதம் ஆகுது.
ஆ.
எங்கள் வீட்டில் இருக்காங்க, என் கூட இருக்காங்க.
ஆ.
எங்கள் பிள்ளைங்கெல்லாம் அங்கே தான் இருக்குது. அவன் அங்கே தானே வரணும் தேடிக்கின்னு அவனை.
ஆ. ஆமாம்.
இங்கேயே வந்தான், இங்கேயே வந்தான் அவன்.
ஆ.
அப்போ அவனுக்கு தெரிஞ்சிருக்குல்ல விஷயம். இங்கே ஆ இங்கே தான் போட்டுக்கினான், அந்த ஃபேனில் தான் போட்டுக்கினான்.
இந்த வீட்டில் தான். ஆ. ஆ.
கரெக்டாக இங்கே வந்து திறந்து வெளியே இருந்து ஜன்னல்லேருந்து பார்த்தா தெரியவே தெரியாது.
ஆ.
இங்கே தொங்குறது தெரியவே தெரியாது. அவன் எதுக்கு டாப்பால் திறந்து பார்த்தான்?
ஆமாம். ஆ.
தெரிஞ்சிருக்குல்ல உனக்கு. அப்போ அவன் இது பண்ணுறது உனக்கு சொல்லி தானே இருக்கான்.
தெரிஞ்சிருக்கு. ஆ.
சொல்லு, அவ்வளோ டார்ச்சர் கொடுத்துருக்கல. இன்னும் நீ சொல்கிற அவன் எனக்கு டார்ச்சர் கொடுத்துருந்தான்னு.
ஆ.
அவன் உனக்கு டார்ச்சர் நீ தானே செத்துருக்கணும்.
ஆமாம்.
ஏன் என் புள்ள சாவுது? எதுக்கு என் புள்ள சாவுது?
ஆ.
அவங்க கொஞ்சம் அவங்க அம்மா ஏதோ கட்சிக்காரங்கிட்டலாம் ஏதோ இதுவாக இருக்காங்க, அதனால எங்களை ஒன்றும் பண்ண முடியாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க.
ஆ.
நேற்று என்னென்ன யார் யார் என்ன பண்ணுறாங்களோ பண்ணிட்டு போகிறாங்க.
அவங்களுக்கு எந்த ஏரியா?
அவங்களுக்கு சர்மா நகர்.
ஆ.
ஆனால் என் பிள்ளையே போயிட்டான்ப்பா. என்ன நீதி, என்னப்பா பண்ணுறது?
ம்.
யார் மேலேயும் எதுவும் சொல்கிற போல இல்லைப்பா. ரொம்ப பிடிக்கும்பா, எல்லாரும் பிடிக்கும்பா, எல்லாருக்கும் பிடிக்கும் அவனை.
ம். ம்.
எல்லாருக்கும் நல்லா பேசுவான், ஜாலியாக இருப்பான், பேசுவான்.
ம்.
நான் படித்து முடிச்சிட்ட உடனே வேலையோடு தான் வருவேன் அந்த காலேஜ்லேருந்து. நீங்கள் யாரும் கஷ்டப்படத்தால எல்லாரையும் பார்த்துக்கோ.
ம்.
நான் நம்ம இங்கே வீடெல்லாம் இங்கே இருக்கத்தால வீடு கட்டி கட்டின்னு போயிடலாம். நம்ம வேறு எங்கன்னா வீடு வாங்கின்னு கட்டின்னு போயிடலாம். நான் படித்து முடிச்சுட்டு நான் வேலையோடு தான் வருவேன் சித்தா. அப்படியேப்பட்ட காலேஜ் நான் சேர்ந்துக்கிறது. நான் வேலை போய் தேட வேண்டிய வேலையெல்லாம் கிடையாது. எனக்கு வேலையோடு தான் அனுப்புவாங்க.
V V National Plastic Chairs, உடலுக்கு ரெஸ்ட், சேருக்கு பெஸ்ட்.